இல்ல இல்ல, அவர் எதுக்கு எப்ப பாரு ஜூம் பண்ணிக்கிட்டே இருக்க? ஏனே யாருக்கு வரவருக்கா? பெரிய ஆள் மயிர் அவரு, ஜூம் பண்ணி வேற காட்டுறிய.
ஆளு மயிரா? ஏமா என்ன ஆளு மயிரான்னு கேக்குற? என்ன
ஆமாங்க, பெரிய ஆளா அவரு?
பெரிய ஆளு தான் அவரு.
யார் அவரு?
MKR
என்ன அவனுக்கு பேர் மயிரெல்லாம் இல்லையா? என்ன MKR மயிரியாரு மட்டையாருன்னு எரிச்ச மயிரை கிளப்பிட்டு சொல்லுங்க, யாருங்க அவரு?
MK Radhakrishnan.
ராதாகிருஷ்ணனா பெரிய பருப்பா?
ஆமா,
அவர் வந்தா நான் ஆயிங்கிறியா ஊங்கிறியா ஏங்கிறியா என்ன? அப்புறம் என்ன யார் அது? இங்க வாங்க, நீ வீட்டுக்கு போங்க, தயவு செய்து எந்திரிச்சு. ராதாகிருஷ்ணன் வரமாட்டா, தயவு செய்து எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க. எதுக்கு எவன் அவன் போனாங்க? ஏங்க நீங்க வேற கடுப்புல சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அவேவேன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டேன் அண்ணனை.
ஆமாங்க, அவனுக்குலாம் என்னங்க மரியாதை?
அவனா?
ஆமா, அவன் இவன் எல்லாமே சொல்லுவேன்.
சரி,
என்ன மரியாதை? நீங்கெல்லாம் மரியாதை கொடுக்குறியா? சரி, நான் ஏன் மரியாதை கொடுக்கணும்? அவருக்கு ரெண்டு கை ரெண்டு கால், அதே மண்டை அதே கால் தானே இருக்கு, வேற எதுவும் இல்ல. ஏய் மூதேவி,
நன்றார் அண்ணன் என்னன்னு கேளுண்ணே. டீயை மூஞ்சில ஊத்தி விடனே அண்ணன் ஏத்து பேசிச்சாமா.
ஏ என்னங்க நாடகம் நடந்துட்டு நீங்க வாட்டி குடுத்தீங்களா என்ன? இன்னைக்கு MK ராதாகிருஷ்ணனா MK Pragathi சரியா? இன்னைக்கு பார்த்தேன் அண்ணே, நீ ஜூம் பண்ணா மைக்கெல்லாம் எடுத்துட்டு போயிரு. அமர்த்திட்டியா? பாரு, முருகனே நம்ம பக்கம் தான் இருக்கு. சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒத்தி மயிலாட வந்தாளா.
அதான பார்த்து அசந்து போய் நின்னாரா, அதான பார்த்து அசந்து போய் நின்னாரா.
அதான சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒத்தி மயிலாட வந்தாளா.
எவன் பொண்டாட்டியோ? அண்ணே அண்ணே கோடாங்கி என்ன ஆத்துக்குள்ள என்ன மறைச்சிட்டாங்க. என்ன ஒப்ப முட்டை அதுல
அண்ணே அண்ணே கோடாங்கி இவ ஆத்துக்குள்ளே இவளை மறைச்சிட்டாங்க. என்ன அவதி வந்து அண்ணே முன்னி இருக்க பாண்டி சவு கையில.
அப்படியே உறிஞ்சு விட்டுட்டு அடிச்சு என்ன தாறுமாற அடிச்சு விட்டு சென்னை ஆக்கிட்டு போயிருவேன். ஒரு அளவு
போட்டு தகட்டி தள்ளிடுவேன்.
மூடிக்கிட்டு போனா ஓசு எப்படி லென்த் ஆகும்?
ஆமா, உனக்கு ஓசி இருக்கா போல.
தம்பி பாத்தியா, அவன் தான் கேரளாவுக்கு சப்பலை பண்றவன்.
என்னங்க சப்ளே?
மெதுவா தந்தி அடிச்சானி ஓ மச்சானி எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சான் கில்லாடியே கொஞ்சம் சூம்பு
அது உன் வேலை. என்ன மயிருக்கு என்ன பண்ண சொல்ற? எரும மாடு பையல முகரே பாரு.
ஏய்
எடுத்து அடிச்சுட்டேன் பட.
அப்ப நீங்களே என்ன சொன்னீங்க?
டேய் பாக்குமா எரிச்ச மசுரா வருது.
எடுத்து அப்ப நீங்களே அடிச்சு விடுவீங்களா?
அடிச்சு விடுவேன். ஏன் உனக்கு அடிச்சுடணுமா?
ஏய் பெரியஸ்வரி,
ஏய் போற ராதாகிருஷ்ணன் என்ன?
புருஷன் வளப்பு சரியில்லாம தான் பேசுறா லம்பாடி.
ஓ உனக்கு பொண்டாட்டி வளர்ப்பு சொல்லாம நீ இப்படி பேச.
ஏய்
ஏய் ஏ உள்ள என்கிட்ட பேச வாயை கிழிச்சு விடுவேன்.
கையை தூக்கிட்டு கம்பு கூட்ட ரெண்டு நக்கு நக்கி போட்டு போயிட்டே
உனக்கு கா நக்குவி அடைச்சி.
காலையில இப்படித்தான் நக்கி ஒரு பொம்பளைக்கு மசுரே முளைக்கல. சும்மா கிடையாது. நாக்கு போடு MKR.
ஏய் ஓட முகரே பாரு.
அவனை நேத்து போய் அவன் நீர் கட்சியில் திருடாண்டி அவன் நடி செய்வ இதை பேசிட்டு போய் பரிசு எழுதுறே நாசமா போறேன் எனக்கு.
நீ நீ போய் வாங்கி குடிச்சிட்டு வா போ.
நான் பார்த்தா பைத்தியக்காரன் உங்க அப்பத்தாவுக்கு
என்ன இருங்க இந்த அப்பத்தா புருஷன் வந்துட்டல.
என்ன பண்ண போற?
நான் பார்த்தா பைத்தியக்காரன் உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். பக்கடி மாடி பக்காச்சபடி லக்காடி நான் பரபரையா பப்பு நடி கொக்காரி.
தக்காளி திம்மா கோமிய வாட அள்ளுதடி.
வாங்கி மொண்டு குடிச்சிட்டு போறியா? வேணுமா?
இந்த பூ போட்ட சட்டி அலசணும்ன்ற குச்சிக்காரி முட்டை.
ஏய் வந்து அலசி கொடுத்துட்டு போயினால அலச முடியல. முகரைய பாரு.
ஆனா களி ஏய் லேசா கோடாலி தெல்ல வாட வருது.
ஆமா கால்ல தேய்ச்சிட்டு வந்தேன்.
அதுலயே பருவா
ஏய் என்ன என்ன
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா. இந்த யானை கதை கேட்டுதான் உட்காந்துருக்காங்க பள்ளிக்கூடம் ஸ்டூடெண்ட் பூரா.
அட என்னப்பா யானை கதை யானை கதை யானை கதை சொல்லி விடுங்களேங்க.
பவுடர் அடிச்ச உள்ள
பவுடர் அடிச்ச புள்ள
பெருநாளைக்கு வாடி உள்ள.
பெருநாளைக்கு
அவனை செக் பண்ணுங்கடா, ஆம்பளையா பொம்பளையான்ட்டு. நாக்கு அக்குறானடா.
பெருநாளைக்கு வாடி உள்ள.
பெருநாளைக்கு வாடி உள்ள.
காலையில வண்டி ரேசு இருக்கு நம்ம பத்துவோமா? அடி வண்டி ரேசு இருக்கு நாம பத்துவோமா?